அப்போ தும்மக்குண்டில் வந்து வருஷத்துக்கு பத்து நாடகம் போடுவாங்க வரிசையாக. பத்து நாடகம் பதினஞ்சு பன்னெண்டு நாடகம் வரைக்கும் போடுவாங்க. நம்ம கூட சேர்ந்த நண்பர்கள் வாங்க தும்மக்குண்டு வரைக்கும் போயிட்டு வருவோம், நாடகங்கள் நிறையா நடந்துகிட்ருக்கு போவோம் அப்படின்னு. என் கூட எப்படியும் ஒரு எட்டு பேர் பத்து பேர் கூடவே தெரியுங்க. அந்த மாதிரி சூழ்நிலை போகல. அங்கே போயிருக்கையில் இந்த நாடக சபாக்காரங்களுக்கு நம்ம ஆசிரியர் வந்திருக்காரு, நாடக ஆசிரியர் வந்திருக்காரு, கதையாசிரியர் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோடனே அதில் ரெண்டு மூணு பேர் ஓடி வந்தாங்க பார்க்க. பார்க்க ஓடி வந்து அந்த நேரத்தில் பப்புடும் கூட வந்திருக்காரு.
பப்புன்.
ஆமாம், ஐயா ஐயா எனக்கு ஒரே ஒரு சின்ன ஒரு பாட்டு எழுதி கொடுங்களேன் அப்படின்னாரு.
காமெடி நடிகர். சரி. ஆ.
எப்பயா? இப்போ எனக்கு இந்த பாடுறதுக்கு
சரி.
சினிமா பாட்டில் சேர்த்து எழுதி கொடுக்கட்டுமா அப்படின்னு. ஆ மெட்டு போட்டு கொடுங்க அப்படின்னாரு.
ஆ.
சரியாப்பா தாரையா அப்படின்னு படக்குன்னு எழுதி கொடுத்துட்டேன். நாலு வரி தான் வரும், ஆனால் ஜனங்க சிரித்து விழுந்து போயிடும்.
அந்த இடத்துலயே. விழுந்துருவாங்க. ஆ, ஆ.
இந்த படிங்க ஆ அந்த பாடு.
அத கொஞ்சம் மக்களுக்காண்டி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். அவங்களும் சிரிக்கட்டுமே.
அப்போ இல்லை நீங்கள் ஒரு வேளை பாடி கொடுங்களையா அப்படின்னாரு.
சரி.
அவ்வளோதானே.
ஆ.
இன்று சொர்க்கத்தில் திறப்பு விழா, நாளைக்கு சோத்துக்கு என்ன பண்ணலாம், பக்கத்தில் பைப்பு குழா அடிச்சுக்கலாம் குடிச்சுக்கலாம் அங்கனையே படுத்துக்கலாம்.
அருமை, அருமைங்க, அருமைங்க. சந்தம் மாறாம சொல்லியிருக்கீங்க. சந்தம் மாறாம சொல்லியிருக்கீங்க.
ஜனம் இருந்துட்டோம் இருங்கன்ட்டாங்க.
ஆ. ஆ, ஆ.
விழுந்து விழுந்து சிரிச்சு ஜனங்க போகிற அந்த பாட்டுக்கு பயங்கரம் விழுந்து.
சிரிச்சுட்டாங்க. ஆ. ஆ, ஆ.
அந்த மாதிரி போகிற இடங்கள்லையும் அதை கேட்குறத டக்கு டக்குன்னு.
இல்ல நீங்க சொன்ன வரிகள் அரும. அதோட பார்த்தீங்கன்னா, அந்த பப்புன் வேஷத்துல போறப்ப அது அப்படியே முழுமைய கொண்டு போய் சேர்த்துருது.
ஆமாம், ரொம்ப முழுமையாயிருதுல்ல.
உண்ம, உண்ம, உண்மை.
பாட்டு வேறு பாட்டு, அதே பாட்டை வந்து திருச்சி எழுதுகிறோம்.
ஆமா, ஆமா. ஆமா. அருமைங்க.
திருச்சி எழுதுகிற போது அது பப்புன்னு கைக்கு போயிடுது.
ஆ, ஆ, ஆ.
அப்போ அவர் பாடுற போது மக்கள் பூராமே சிரிக்க ஆரம்பிச்சிருதுங்க.
ம்.
அந்த மாதிரி அங்கங்கே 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 ஒரு நல்ல பேர்கள் வ வாங்கி தயா வந்தேன்.
நிச்சயமா, நிச்சயமா. ம். சரி.
இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கையில் இந்த மாந்திரிகம் அப்படிங்கிறதுல, ஏன்னா மா அதாவது வைத்தியம் பார்க்குறோம், அப்பா கூட இருந்து வைத்தியம் பழகிட்டு வந்தாச்சு, ரெண்டாவது படிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்கோம்.
ம். ம். ம், ம். ம்.
அதே நேரத்தில் தெய்வத்துகளுக்கு பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்கிறது, யாகங்கள் பண்ணுறது, ஹோமங்கள் பண்ணுறது, கலச பூஜைகள் பண்ணுறது, கும்பாபிஷேகம், இதுக்கெல்லாம் போய் பண்ணுவேன்யா.
ம். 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 ம், ம். ம். சரி.
இந்த மாதிரி சூழ்நிலையில் பூராமே சித்தர்களுடைய வழிமுறை மாதிரியே தான்.
நிச்சயமா.
அந்த இதில் வந்து கோவில்களில் பெரிய பெரிய சிலைகள், இந்த மூணு அடி நாலு அடி அந்த மாதிரி உயர சிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, கல் சிலைகள், அதை வந்து பிரதிஷ்டை பண்ண போவேன்யா.
ம், ம். ஆமாமாமா. கற்சிலைகள். ஆ. ஓ! ஓ! ஆ.
பிரதிஷ்டை பண்ணி இன்றைக்கி எத்தனையோ கோயில்கள் பிரதிஷ்டை.
இப்ப அதுக்குள்ள விரதம் விரதம் இருந்து நீங்க அதெல்லாம் போவீங்க.
ஆமாம் ஆமாம், அதெல்லாம் விரதம் இருப்பேன்.
ஆ. ஆ.
விரதம் எல்லாம் எங்கள் விரதம் யாரும் இருக்க முடியாது.
இருக்க முடியாதா?
எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனே குளித்து முடித்து துளசியை சாறு எடுத்து அதை குடிச்சிட்டு உட்கார்றவங்க தான்.
ஆ. ஆ. ஓ! ஆ, ஆ.
மத்தியானம் ஒன்று டு மூணுக்குள்ளே விரதத்தை முடிக்கணும்.
ஓ! ஆ, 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 ஆ.
அந்த வெறும், அதாவது அதுக்கு பேரே வெறும் தம், தன் நம்ம உமிழ கூட இறங்கக்கூடாது கீழே, அதுக்கு பேர் தான் விரதம்.
ம், ம். ஓ! ஆ, ஆ. விரதம்.
அது விரதம்னு வந்துருச்சு, வெறும் தம் விரதம்னு வந்துருச்சு.
ம். ஓ! ஆ. ம், ம், ம்.
இப்படியெல்லாம் இருந்து நல்ல முறையில் பண்ணி இன்றைக்கி எத்தனையோ கோயில்களில் கும்பாபிஷேகம் அது இது நடத்தி கொடுத்து பண்ணிட்டு வந்திருக்கையா.
ம். ம்.
விக்கிரகங்கள் பிரதிஷ்டை பண்ணி கொடுத்த க இதுகள்லாம் உண்டு.
ம், ம்.
இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா ராம்நாத ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் நம்ம அபிராமம், கமுதி அபிராமம், ஆமாம், அந்த பக்கத்துலலாம் வந்து பயங்கரமான ஒரு விளையாட்டு விளையாண்டு கோவிலை உருவாக்கி நடத்திக்கிங்கன்ட்டு வந்தேன்.
ம், ம், ம். ஆமா. அபிராமம். ம், ம். ம். Super, super. ஆ.
கும்பாபிஷேகம் பண்ணிவிட்டு நடத்திக்கிங்கன்ட்டு வந்தேன்.
ம்.
சென்னையில் இருக்கிற போதே சென்னை நகரில் ஒரு கோவில் உருவாக்கினேன்.
ம்.
அமிஞ்சிக்கரை பக்கத்தில் இருக்க சென்னை நகரில் அந்த சைடு எடுத்துகிட்டு அண்ணா நகர், அதில் ஒரு கோவிலை உருவாக்கி அதையும் ரெடி பண்ணிட்டு கொடுத்துட்டு வந்தேன்.
ஆமா. செனாய் நகர். ம். ம்.
எங்கேயும் உட்காந்து சம்பாரித்து நான் எடுத்துக்கணும்னு நினைக்கவே மாட்டேங்கய்யா.
நிச்சயமா, நிச்சயமா.
போகிறாமே அதாவது எடுத்து செய்தாச்சா நல்ல முறை நடத்திக்கிங்கய்யா.
ஆமாமா.
கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிச்சுட்டு கிளம்பிடுவேன்.
ஆ.
அப்படி உள்ள சூழ்நிலையில் இங்கே.
இப்ப எல்லா துறையிலுமே உங்களோட சேவை மனப்பான்மை தான் அதிகமா தெரியுது.
ஆமாம், இதெல்லாம் வந்து அள்ளி கொடுக்குற விபூதி வீண் போகாது, எடுத்து போடுற விபூதி வீண் போகாது.
ம். ம், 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 ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அந்த மாதிரி சூழ்நிலையில் வர்றபோது ஒரு சில ஆளு சொன்னாங்க, கேரளா போயிட்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும் அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
ஆனால் அதே நேரத்தில் தெய்வங்களும் நல்ல முறையில் என்கிட்ட பேசக்கூடியதாக பெருமைக்கு சொல்லலை, அவங்களுக்கு தான் அந்த பெருமை சேரும்.
ம். ம், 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 ம்.
நல்ல முறையில் பேச எனக்கு நல்ல ஒரு கண்ணை மூடி உட்காந்துட்டாலே நிஷ்டையினுடைய பக்குவத்திலே பார்ப்பேன். எப்போவும் சித்தரனுடைய பாயிண்ட்லேயே கணக்கிலேயே கண்ணை மூடி உட்காந்தாச்சு இந்த பொய்யான கண், பொய்யான உலகத்தை பார்க்கக்கூடிய பொய்யான கண் மூடியாச்சுனாலே மெய்ஞான கண் திறந்துடும்.
நிச்சயமா, நிச்சயமா. ம். ம். திறந்துரும் ஃபுல்லா. கரெக்ட்.
அப்போது அங்கே உள்ள தெய்வ நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம், என்னென்ன தெய்வங்கள் இருக்குன்னு பார்த்துருவோம்.
ம், ம். நிச்சயமா.
அந்த நிலையில் நீங்கள் வாங்க, கேரளா போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு இது பண்ணாங்க.
ம். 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 ம்.
அப்போ பெறப்படுற போது எங்கள் அம்மா கூட கொஞ்சம் அழுதாங்க, வேணாம்ப்பா அங்கெல்லாம் வேண்டாம், ரொம்ப மோசமான ஆளுங்கன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அதாவது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் போக நினச்சது பொண்டுக மலையாளம்.
ஓ!
பொண்டுக மலையாளம்னாக்க தப்பாக நினச்சிடாதீங்க, பெண்கள் மலையாளம்னு சொல்லக்கூடியது தான் பொண்டுக மலையாளம்னு வாங்க. அந்த பெண்கள் மலையாளங்கிறது கூட ஆரவள்ளி சூரவள்ளி ஆட்சி ஆண்ட திசை அது.
ஆ, ஆ, ஆ.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாமா. ஆரவள்ளி.
ஆரவள்ளி சூரவள்ளி, அக்கா தங்கச்சி ஆரவள்ளி சூரவள்ளி ஆட்சி ஆண்ட பகுதி.
ஆமாமா. ம். ஓ!
அங்கே ஆண்கள் பூராமே அடிமைப்பட்டு தான் கிடக்கணும்.
ஓ! ஆ, ஆ.
அந்தந்த பொம்பளையை தான், அந்த பொம்பளை ஆளுக்கு தான் மாந்திரிகவாதியே மந்திரவாதிகளே.
ஓ! பெண்கள் பகுதி.
ஆமாம், பெண்கள் பகுதி. அந்த மாதிரி சூழ்நிலையில் அங்கே போயிருக்கிறப்போ தான் இங்கே எம்ஜிஆருக்கு ரொம்ப மனசு தான் ரொம்ப மோசமாக கிடக்குன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு குரூப் வந்தாங்க.
ஓ! ஆ.
நான் இருந்த அந்த ஆசிரமத்துக்கே வந்தாங்க.
ஆ, ஆ.
என்ன ஒரே ஒரு தாயத்து தான் செய்து கொடுத்தாங்க. இங்கே ஒரு லட்ச ரூபாய் அன்னைக்கே வாங்கினாங்க.
ம், ம். ம். ம்.
பன்னிரெண்டு வருஷத்துக்கு இது பேசுன்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஓ! ம்.
அது வந்ததோடு பன்னிரெண்டு வருஷம் எந்திரிச்சார் அவர். பன்னிரெண்டு வருஷம் சரியான விளையாட்டு விளையாண்டார்.
நிச்சயம் போச்சு. ஆ, ஆ.
அந்த மறுபடியும் படுக்கிற போது ஓடி போய் கேட்க போகையில் இல்லை அது டைம் முடிஞ்சு நீ ஒன்றும் செய்ய முடியாதுன்ட்டாங்க.
ம். சொல்ட்டாங்க. ஆ.
அப்படிப்பட்ட இடம் அது.
ம், ம், ம்.
அதில் வந்து அந்த டயத்தில் நான், அதாவது என்னை பாண்டிய நாட்டான்வாங்க, தமிழ்நாடான்னு சொல்ல மாட்டான், பாண்டிய நாட்டான் அப்படின்வாங்க.
ம், ம். பாண்டிய நாட்டான். ம். ம்.
அந்த சூழ்நிலையில் அங்கே ஆறு பேர், நான் ஒரு ஆள், ஏழு பேர்.
ம்.
ஒரு சில வேலை விளையாட்டுகளை இறங்கணும்னு மாந்திரிகத்தில் தெய்வீகத்தில் விளையாட்டுகள் இறங்கணும் அப்படின்னு இறக்குற போது நான் ஒரு ஆள் தாங்கய்யா மொதல் ஆளாக ஜெயிச்சு வந்தேன் இங்கே.
ம். சரி. ம், ம். ம், ம். ம். ஓ! அற்புதம்.
மிச்சம் ஆறு பேருமே மலையாளத்தான் தான், மலையாளி தான் ஆறு பேரும்.
ஆ, ஆ.
நான் ஒரு ஆள் பாண்டியன் நாடு.
பாண்டிய நாட்டுக்காரர் ஒரு ஒரு ஆள் தான்.
ஆமாம், ஒரே ஒரு ஆள்.
<laughs> சரி.
அதுக்கப்புறம்தான் முதல்ல என்ன சொன்னார் அது பெரியவர், நான் இங்கே இந்த கொஞ்சம் அரைக்குறையாக ஓரளவுக்கு வந்துச்சு, எனக்கு உத்தரவாகி இவ்வளோ நான் வரணும் அப்படின்னு.
ம். ம்.
உங்களுக்கு உத்தரவாகி எனக்கு இன்னும் உத்தரவாயிலா இருக்கே அப்படின்ட்டு உள்ளே போய் பார்த்துட்டு எல்லாம் இது பண்ணிவிட்டு ரெண்டு பூ கட்டி போடுறாமங்கன்னு பூ கட்டி மயன்ட்டு கொடுத்து கதவை சாத்திட்டு பூசை பண்ண சொல்கிறாரு.
ம். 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 ஓ! ஆ, ஆ.
ரெண்டையுமே ரெண்டு பூவுமே வந்து இலையில கட்டி சுற்றி வெளியில் தெரியாமல் உள்ளே போட்டு பூஜை பண்ணிட்டு, டேமானே ஒன்று எடுத்தாடா அப்படின்னாரு.
ஆ, ஆ, ஆ. ம். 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 ம்.
ஒன்று எடுத்து வரணும்.
ம்.
கையில் கொண்டு வந்து கொடுக்குறாப்புல.
ம்.
என்ன சொல் கொடுக்கையில் என்ன சொல்கிறார் கொண்டு வரையில், உங்களுக்கு உத்தரவாயே ഇവിടെ இருக்கலாம், இல்லை உத்தரவு ஆள் ஆயிலா மீண்டும் நீங்கள் நாட்டுக்கு திருச்சி போய் ஒரு மாதம் கழிஞ்சு இவிட வந்தால் மதி அப்படின்னாரு.
ம். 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 ஓ! <laughs> ஆ.
ஆனால் எனக்கு உத்தரவு ஆயிடுச்சுன்னு எனக்கு உத்தரவு ஆயிடுச்சு, எனக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆ, ஆ. அது உங்களுக்கு தெரியுது. ஆ, ஆ.
அப்போ வத இப்போ சொல்லிகிட்டே பிரிக்கிறார், உள்ளுக்க சிவப்பு பூ வந்தது.
ஓ! சூப்பர். ஆ.
ஆ உத்தரவு ஆயே ஏ இருக்கே இருக்கே இவிட இருக்கே.
ஆ, ஆ, ஆ.
அப்போ தான் உட்கார சொல்கிறார்.
ஓஹோ! ஆ.
அப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் இங்கே இருந்து பாடங்கள்லாம் படித்து எல்லாம் விளையாட்டு விளையாண்டு
ஓ! ஆ. ஓ! இத இதத்தான் சித்து விளையாட்டுன்னு சொல்றாங்களா?
ஒருத்தனும். ஆமாம், சித்து விளையாட்டு இல்லை, சித்தர்கள்னு சொல்கிறது சித்து விளையாட்டு அது வேற.
சித்து விளையாட்டு. ஆ, ஆ. வேற. ஆ.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா நெருப்போடையே கலந்துருக்கணும், நீரோடு கலந்துருக்கணும், அப்படி
ஓஹோ! ஆ. ஓ, ஓ, ஓ! நீங்க சொல்றது ஐம்பூதத்தோட கலந்து போறது.
ஆமாம் கலந்து வந்துடுறது.
ஆ, ஆ, ஆ.
அதுக்கு பேர் தான் சித்தர்கள் சித்து விளையாட்டுன்னு சொல்கிறது.
சித்து ஆ. சரி, சரி.
அந்த மாதிரி சூழ்நிலை இன்னொரு இடத்துலலாம் ஒருத்தனை வந்து திருத்தி கொண்டு வர்றதுக்கு என்னை கொண்டு போனாங்க. அங்கேயே பந்தரந்திட்டையில் பந்தரந்திட்டையில் குறிப்பாட உட்காருவார்.
ஓ! ஓ! ஆ. ம், ம். ம். சரி.
உட்காந்தாச்சுன்னா கத்தி பெருசு பெருசாக நல்லா சீவி சீவி நல்லா சாணம் பிடிச்சி போட்டு வச்சுருப்பாங்க. தே தேய்ச்சி நல்லா இது பண்ணி கூர்மையாக வச்சுருப்பாங்க.
சரி. ம்.
அந்த சாமி இறங்கிட்டோன்னு மேலே ஒரு துண்டு வெள்ளை வேஷ்டி வச்சுட்றாங்க. ஒரு கத்தி எடுப்பான், அப்படி எப்படி கிறு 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 கிறுக்குன்னு இருப்பான்.
பார்த்துருவாங்க.
ரத்தம் அப்படியே சொட்டு சொட்டுன்னு வடியும்.
ஓ! ஆ.
அப்போ அவங்க அம்மா உட்காந்துருக்கும், பொண்டாட்டி உட்காந்துருக்கும். தாயே மதி தாயே மதி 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 தாயேன்னு அழுவாங்க.
அழுவாங்க.
இது எந்த ப பிள்ளைடா அப்படின்னு அந்த அந்த காளி.
ம், ம்.
அப்போது அதை வந்து நிறுத்தி நம்ம இது பண்ணோம். ஏன்னா அவங்க சொன்னது என்ன, என் மைண்டை நான் கொண்டு போகிறேன்னு குத்திக்கிட்டான்னா என்ன செய்ய முடியும் அப்படின்னு அதை நிறுத்தி காமிச்சேன் நான்.
என்ன செய்ய முடியும்? ஆ. ஓ! ஓ! ஆ.
நிறுத்தி காமிச்சு இது பண்ணி அதையே எழுத்து பேசி நிறுத்தி காமிச்சு இது பண்ணோம்.
ம். ம், ம்.
அந்த மாதிரிலாம் நல்ல ஒரு பேர்கள் வந்து இது பண்ணி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்தோம்.
ம், ம். ம்.
ஒட்டப்பாளையங்கிற ஊரில் ஒரு வேலை
மலையாள மாந்திரீகத்துல சிறப்பா
சிறப்பாக செய்து நல்லா தான் அங்கே தான் எனக்கு சக்தி செல்வராஜன் பேர் வச்சாங்க.
ஓ! பேர் சக்தி செல்வராஜன். ஓகே.
ஆமாம், அந்த அந்த ஏழு பேரில் சக்தி படைத்தவனாக வந்துட்டோம் அப்படிங்கிறத வச்சு சக்தி படை இப்போ சக்தி செல்வராஜ் அப்படின்னு பேர் வச்சாங்க.
ஆ, ஆ. ம். ம், ம், ம்.
அதுக்கப்புறம் கிளம்பிங்க நம்ம தமிழ்நாடு வந்தோம்னு வச்சுக்கோங்க.
ம், ம்.
வந்ததுக்கப்புறம் அந்த பூசை புனஸ்காரங்கள் பண்ணிக்கிட்டே மா நம்ம வைத்தியத்தில் இறங்கிட்டோம்.
ஓ! ஓ!
வைத்தியத்தில் இறங்கி நல்ல ஒரு இதாகி அப்போ தான் அந்த பழனிக்கு போய் பழனி முருகன் க தரிசனத்துக்கு போயிட்டு போகருடைய போகர் புலிப்பாணியினுடைய மடம் அங்கே இருக்குது கீழே.
ஓ! ம். ஆ, ஆ, ஆ. போகர். ஆ, ஆ. ஆ. ஆ.
வணக்கம். இந்த வார தனி ஒருவன் நிகழ்ச்சியை கண்டுகளிங்க. அடுத்தடுத்து நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய பேர் P N Rajan, doctor P N Rajan.